வலி, வேதனை, துயரங்களை சுமந்து கொண்டு நிற்கும் அடையாளங்களை அகற்றும் அதிகாரிகள். வெடித்து சிதறிய பாகங்களை அகற்ற செய்தாலும் அங்கு தொலைந்து போன கனவுகளுக்கு விடை என்ன? சமீபத்துல தான் அகமதாபாத் விமான விபத்து நடந்துச்சு. இதுல நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. அகமதாபாத் விமான விபத்துக்கு அப்புறமா பல்வேறு விமான பாகங்கள் ஆய்வுக்காக மருத்துவ கல்லூரியுடைய கல்வி மற்றும் ஆராய்ச்சி தேவைகளுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த போயிங் 7878 விமானத்துடைய பின்புற பகுதி பிஜே மருத்துவ கல்லூரியுடைய அனாட்டமி மற்றும் பயிற்சி பிரிவுல பயன்படுத்துறதுக்காக விமானத்துடைய பாகத்தை அகற்றக்கூடிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. சோ விமான விபத்துகள் தொடர்பா மருத்துவ பயிற்சிக்கு இது ஒரு அரிய வாய்ப்புனே சொல்லப்படுது. விமானத்துடைய உருவ அமைப்பு, அது ஏற்படுத்தக்கூடிய உடல் பாதிப்புகள்னு மாணவர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு பெரிய உதவியாவே இருக்கும்னு மருத்துவ கல்லூரி நிர்வாகம் தெரிவிச்சதா கூறப்படுது. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட்வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.